எசேக்கியேல் பன்னெண்டு இருபத்தஞ்சு சொல்லுங்க பிரதர். எசேக்கியேல் பன்னெண்டு இருபத்தஞ்சு என்ன இருக்குன்னு பார்ப்போமா? நான் வாசிக்க கேளுங்க. நான் கர்த்தர், நான் சொல்லுவேன், நான் சொல்லும் வார்த்தை நிறைவேறும், இனி தாமதியாது. கலக வீட்டாரே, உங்கள் நாட்கள் நான் வார்த்தையை சொல்லுவேன், அதை நிறைவே பண்ணுவேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார் என்று சொல் என்றார். எப்படியா? நான் வார்த்தையை சொல்லுவேன், நான் கர்த்தர். அவர் சொல்றாரு, நான் கர்த்தர், நான் சொன்ன வார்த்தையை நிறைவேற்றுவேன். நான் உன் வார்த்தையை சொல்லுவேன், அந்த வார்த்தையை உன் வாழ்க்கையில நிறைவேற்றுவேன். அது உடனே தாமதிக்காம உன் வாழ்க்கையில அதை நிறைவேற்றுவேன். ஆண்டவர் நமக்கு என்ன வார்த்தையை சொல்லணும்? நல்ல வார்த்தையை சொல்லணுமா, இல்லை ஒரு கெட்டதை சொல்லணுமா? நீ அழிந்துடுவேன்னு சொல்லணுமா, நீ ஆசீர்வாதமாக இருப்பேன்னு சொல்லணுமா? அது நம்ம கையில் இருக்கிற ஒரு காரியமாக இருக்குது. எதுக்கான நம்ம கையில் ஒரு காரியமாக இருக்குன்னா, என் வாழ்க்கையில் நான் ஆண்டவருக்கு விரோதமான ஒரு காரியங்களே செஞ்சுட்டு இருக்கேன். ஆண்டவர் என்ன ஆசீர்வதிக்கணும்னா ஆசீர்வதிக்க முடியுமா? ஆண்டவர் நீ மனம் திரும்பி வா, உனக்கு ஆசீர்வாதத்தை தருவேன்னு சொல்லலாமே தவிர, நான் அந்த பாவத்திலே இருப்பேன், எனக்கு இந்த பாவத்திலே இருந்துட்டு எனக்கு இந்த இடத்துல ஒரு ஆசீர்வாதம் தாங்க. இப்போ நான் ஒரு கெட்டது, ஒரு தவறான பொருட்களை வித்துட்டு இருக்கேன், அந்த இடத்துல நான் இருந்துட்டு எனக்கு அந்த இடத்துல ஆசீர்வாதம் தாங்க நான் கேட்க முடியுமா ஆண்டவர்கிட்ட? அந்த இடத்துல நமக்கு சாபம் தான் வந்து சேரும். அப்படின்னா அந்த ஆசீர்வாதமும் சாபமும் நம்ம கையில தான் இருக்குது. ஆண்டவர்கிட்ட இருந்து கேட்டு பெற்றுக்கொள்றது. நம்ம ஆண்டவருக்கு விருப்பமான ஒரு காரியத்துக்கு நடக்கும் போச்சும் ஆண்டவரே எனக்கு அந்த இடத்துல ஆசீர்வாதம் தாங்கன்னா அவர் சொன்ன வார்த்தை நம்ம வாழ்க்கையில தாமதிக்காம நிறைவேறும். அதை தான் சொல்றாரு, நான் சொல்லுவேன் அது நிறைவேறும், தாமதிக்காம நிறைவேறும். அதனால நீங்க எந்த வார்த்தைகளை அவர்கிட்ட அவர் வாயிலிருந்து வாங்கணும்னு நம்ம பார்த்துக்கணும். நல்லது அவர் வாயிலேருந்து வாங்கணுமா, இல்லைன்னா நம்ம சாபத்தை அவர் வாயிலேருந்து வாங்கணுமா, நம்ம தான் அதை முடிவு பண்ணணும். அதனால நம்ம ஆண்டவருக்குள்ள நம்ம வாழ்க்கையை கொண்டு போவோம். தவறுகள் வரதான் செய்யும். நான் தப்பே பண்ணாம வாழு, நீ இப்படி வாழ்ந்தாலே நீ நரகத்துக்கு, தப்பு பண்ணா நீ நரகத்துக்குன்னு அப்படி நான் சொல்ல வரல. வாழ்க்கையில வந்த தப்புகளை திருத்திக்கொள்ள பாருங்க. அதிலே மூழ்க பார்க்காம திருத்திக்கொள்ள வந்துட்டு ஆண்டவரோட ஆசீர்வாதத்தை மட்டுமே வாங்க பார்த்துக்கோங்களேன். அதை விட்டுட்டு அவரோட சாபத்தை வாங்கிடாதீங்க. இதுதான் அந்த வசனத்தோட அர்த்தம். இதே மாதிரி பைபிளில் வசனம் எதுவும் புரியல, அர்த்தம் புரியல, கேள்வி பதிலுக்கு உங்களுக்கு ஜெபம் எதுவும் பண்ணால் கமெண்ட் பண்ணுங்க, இல்லை மெசேஜ் பண்ணுங்க. ஆண்டவர் கிருபையில அதுக்காக உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். ஆமென்.